ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் கூறியபடியே செய்ததன் பரிசு அவரது இறை நம்பிக்கை அவருக்கு குணமளித்தது என்பதை விளக்கும் இன்றைய வாசகத்தினை காண்போம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் ஆறிலிருந்து பதினோரு வரை. ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோபவெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இவ்வாசகத்தின் விளக்கம் பின்வருமாறு. இயேசுவின் சொல்லிலும் செயலிலும் குற்றம் காண்பதிலேயே குறியாயிருந்த பரிசேயர்கள் அவரை உன்னிப்பாக கண்காணித்தனர். இதனை நன்கு அறிந்த இயேசு அவர்களது எதிர்ப்புக்கு அஞ்சாது ஓய்வு நாளில் சூம்பிய கையனை குணமாக்கிய நிகழ்ச்சியே இன்றைய வாசகமாகும். இயேசு அவனை எழுந்து நில் என்கிறார். அவனும் அப்படியே செய்தான். கையை நீட்டு என்றார். அவனும் அப்படியே செய்தான். கை குணமாயிற்று. ஆகவே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் கூறியபடியே செய்ததன் பரிசுதான் அது. அவரது இறை நம்பிக்கை அவருக்கு குணமளித்தது. எனவே நன்மை செய்ய வேண்டும், வாழ்வு தர வேண்டும், அதற்கு தடையாக இருக்கும் அனைத்தும் தகர்க்கப்பட வேண்டும் என்ற உறுதியான மனநிலை நமக்கும் வேண்டும் என்பதையே இன்றைய வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆமேன்.